ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு யங் பிளேயர் வந்து டீம் இந்தியாவுக்கு வந்து தேவை கிடையாது. இந்த பிளேயர் வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக natarajan, ஆவேஷ்கான் இந்த மாதிரி பவுலர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணியில பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய இளம் நட்சத்திரங்கள் ஜிம்பாப்வே நாட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே T20 சீரீஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. முதல் T20 கேமில் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இந்தியா வந்து தோத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே ரெண்டாவது T20 கேமில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அபிஷேக் சர்மா அபாரமாக ஆடி சதம் அடிச்சு அசத்திருக்காரு. இப்போ வந்து ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியில் இளம் வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ரியான் பராக் வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சையில் வந்து சிக்கிக்கிட்டே வந்திருக்காரு. ஐபிஎல் போட்டியில் அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்தாரு, செம்மையாக வந்து ஆடி இருக்காரு. இருந்த போதிலுமே அவருக்கு பெருசாக வந்து இந்தியன் டீமில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இவரோட சீனியர்ஸ்க்கே வந்து வாய்ப்பு கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப வேர்ல்டு கப் மாதிரி வந்து ஒரு பெரிய தொடரில் எடுத்தோன்னே தூக்கி இவருக்கு வந்து வாய்ப்பை கொடுத்துட மாட்டாங்க. அதை வந்து புரிஞ்சுக்காம உலகக்கோப்பையை பற்றி இவர்கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அப்போ அதில் இவர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னா, உலகக்கோப்பையெல்லாம் நான் வந்து பார்க்கல, கடைசியாக யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் வந்து நியூஸை மட்டும் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்குவேன். நான் வந்து ஆடுறப்ப தான் வந்து அதை பற்றிலாம் நான் வந்து யோசிப்பேன். இப்போ நான் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் வந்து ரசிகர்களை கோபமடைய வச்சிருக்கும். ஏன்னா வந்து எல்லா இவர் ஆடலை அப்படிங்கிறதுக்காக உலகக்கோப்பையை பார்க்க மாட்டேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு சொல்றது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பினாங்க. இன்னொரு புறம் ரோஹித் மாதிரி கத்துற கேப்டனுக்கு கீழே ஆடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து இந்த ஜிம்பாப்வே சீரீஸ்ல வந்து இடம் பிடிச்சி ஆடி வந்துட்டு இருக்காரு. இப்போ இது சம்பந்தமா சச்சின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தேச பற்று அப்படிங்கிறது வந்து இருக்கணும், நாட்டுக்காக ஆடுறோம் அப்படிங்கிற எண்ணம் யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்திருக்கணும். அப்படி இல்லாத ரியான் பராக் வந்து டீம்ல பிளேயிங் லெவலில் ஆட வைக்கிறதுக்கு பதிலாக natarajan, ஆவேஷ்கான் இந்த மாதிரி வந்து ஒரு தேசப்பற்று இருக்கக்கூடிய பிளேயர்ஸுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து பேசியிருக்காரு. நன்றி.